அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். அண்ணாமலை அட்டாக், வெளுத்த மாணவியின் சாயம், இதெல்லாம் நமக்கு தேவையாமா? இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த ஒரே ஒரு விஷயம்னா, எந்த அளவுக்கு இவங்க பதவிக்காகவும் மக்கள் அந்த கட்சியில முக்கியமான பொறுப்பு கிடைக்கிறதுக்காகவும் திமுகவை சார்ந்தவர்கள் இறங்கி வேலை பார்ப்பாங்க அப்படின்றத அக்கு வேறா ஆணி வேறா காட்டியிருக்க ஒரு சம்பவம். அதாவது நெல்லையில மனோன்மணியம் அந்த பல்கலைக்கழகத்துல பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அதுல தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களுடைய கையால மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழாவை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க கல்லூரி நிர்வாகம். இதுல ஒரு மாணவி திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா, இல்லைங்க நான் உங்ககிட்டலாம் பட்டம் வாங்க மாட்டேங்க, நான் துணைவேந்தர்கிட்டயே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை புறக்கணித்துட்டு நேரடியா பக்கத்துல இருந்த துணைவேந்தர் கிட்ட போயிட்டு பட்டம் வாங்கிட்டாங்க. உடனடியா அந்த செய்தியை காட்டுத்தீ போல நம்முடைய சோசியல் மீடியாவையும் மீடியாக்களையும் பரப்ப ஆரம்பிச்சாங்க. அதற்கு பிறகு அந்த பெண்மணியினுடைய பேட்டி, நான் எதனால நீங்க வாங்கலன்னு கேட்கும் போது, ஆளுநர் ஆர் என் ரவி தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்னங்க பண்ணிட்டாரு, அதனால தாங்க அவர் கையில நான் எதுவுமே வாங்கல, அவர் தமிழர்களை புறக்கணிக்கிறாரு, தமிழை புறக்கணிக்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதை பயங்கரமா மீடியாக்கள் காட்டியிருந்தாங்க. ஏன்னா ஒரு குரூப் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா, பாருங்க வீர தமிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஜூலிக்கு பயிர் விட்ட குரூப்லாம் பயங்கரமா வந்து பயிர் விட்டுட்டு இருந்தாங்க. உடனே மீடியாக்காரர்களுக்கு சொல்லவா வேணும், போயிட்டு மைக்கெல்லாம் கொடுத்து அந்த பெண் பெண்மணியை வந்து ஆஹா ஓஹோன்னு புகழக்கூடிய அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அதுலயும் என்னடா இந்த பெண்மணி தமிழுக்காகவும் தமிழ் மேல் இருக்கக்கூடிய பற்றுக்காகவும் இந்த வேலையை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளையே பாராட்ட வைக்கக்கூடிய அளவுக்கு இந்த நாடகத்தை சிறப்பாக அரங்கேற்றி இருந்தாங்க. உடனடியா இந்த பெண்மணியினுடைய பின்புலம், இவங்க யார், இவங்களுடைய கணவர் யார், இந்த செயலை அவங்க எதற்காக இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காங்க. குறிப்பா இந்த பெண்மணி, அதாவது ஆளுநர் கையால பட்டம் வாங்க மறுத்த பெண்மணியினுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஜீன் ஜோசப். இவருடைய கணவரினுடைய பெயர் அதாவது ராஜன், நாகர்கோயில் மாநகர திமுகவினுடைய துணை செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்புல இருக்கக்கூடியவர் தான் ராஜன். இவருடைய மனைவி தான் இப்ப நேரடியா ஆர் என் ரவி அவர்களிடம் நான் பட்டத்தை வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர் கிட்ட பட்டத்தை வாங்கிக்கிட்டு தான் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டிற்காகவுமே உழைக்கக்கூடிய அளவுக்கு பில்டப்பை காட்டியிருந்தாங்க. குறிப்பா இவங்களினுடைய சுயரூபம், இவங்களுடைய புகைப்படம், பல்வேறு விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் புட்டு புட்டு வச்சிருக்காரு. குறிப்பா மனோன்மணிய பல்கலைக்கழகம் பல பல்கலைக்கழகத்தினுடைய முப்பத்தி இரண்டாவது பட்டமளிப்பு விழா, இவரை போல பல மாணவிகள் அங்க வந்து கலந்துட்டு இருக்காங்க. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை சிறப்பு விருந்தினராக அவங்க வர வச்சிருக்காங்க. ஒரு பொது மேடையில ஒரு ஆளுநர் அப்படின்றத கூட பார்க்காம தன்னுடைய அரசியல் சுய லாபத்திற்காகவும் வரக்கூடிய எலெக்ஷன்ல எம்எல்ஏ சீட் வாங்குறதுக்காகவுமே இந்த ஒரு தில்லாலங்கடி வேலையை இவங்க அரங்கேற்றிருக்காங்க அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அதுலயும் கல்வி நிலையங்கள்ல இது போல ஒரு நாடகத்தை திமுக அரங்கேற்றுதுன்னா இதை விட கீழ்த்தரமான செயல் வேறு எதுவுமே கிடையாதுங்க. தன்னுடைய முகத்தை வெளி உலகத்துக்கு காட்டணும், அந்த பகுதியில அந்த லோக்கல் பகுதியில தன்னுடைய முகத்தை வெளியில காட்டி ஒரு ஒரு பொறுப்பு வாங்குறதுக்காகவும் ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்குறதுக்காகவும் கல்வி நிலையங்கள்ல போயிட்டு பல்கலைக்கழகங்கள்ல போயிட்டு தன்னுடைய கேவலமான அநாகரிகமான அரசியல் நாடகத்தை அரங்கேற்றுறது எப்படியாப்பட்ட நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ஒவ்வொன்றா புட்டு புட்டு வச்சிருக்காரு. இதற்கு பதில் சொல்ல முடியாம அந்த பெண்மணியும் அந்த பெண்மணிக்கு பயிரிட்டு இருந்த அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் என்னடா இது பொசுக்கு இப்படி ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து ரொம்ப அழுந்து புலம்பிட்டு இருக்காங்க. அதாவது இது இதற்கு முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற பல நாடகங்கள் பல நிலைய பல விஷயங்கள் அரங்கேறி இருக்கும். அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவினுடைய பவர் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருந்தது. இப்போலாம் நீங்கள் என்ன பண்ணாலும் ஆன் the ஸ்பாட்டில் உங்களுடைய ஒட்டுமொத்த டேட்டா பேஸையும் எடுத்து வெளியிட்டு நீங்கள் எதற்காக பண்ணீங்க, இந்த நாடகம் எதற்காக அரங்கேற்றப்படுகிறது அப்படின்றதெல்லாம் போட்டு உடைச்சிடறாங்க. அப்படி இருந்தும் இது போல ரொம்ப பழைய காலத்து டெக்னிக்கெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் நடிச்சீங்கன்னா வேற என்னத்தை சொல்றது? நடிக்கிறதுன்னு முடிவாயிடுச்சு. புது ஐடியாவை யோசிங்க, புது புதுசாக யோசிச்சு பண்ணுங்க. போயிட்டு கல்வி நிலையங்கள்லையும் பல்கலைக்கழகங்கள்லையும் மாணவர்கள் மாணவிகள் வந்து பட்டமளிப்பு விழா நடைபெறக்கூடிய இடங்கள்ல ஆளுநர் அவர்களை புறக்கணிக்கிற மாதிரிலாம் நடந்துக்கிறது எப்பேற்பட்ட அநாகரிகமான செயல் அப்படின்றத நீங்க உங்களுடைய பார்வைக்கே நான் விடுறேன்.